Welcome to S R K families. இன்றைக்கி தட்டைப்பயிரோட சொரக்காய் சேர்த்து குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ தட்டைப்பயிர் வேக வச்சு எடுத்தாச்சு. அந்த தண்ணி பார்த்திங்கன்னா வேஸ்ட் பண்ணாமல் ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்குவோம். இப்போ எண்ணெய், கடுகு, சீரகம் போட்டு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம், பூண்டை வந்து நல்லா தட்டி போட்டிருக்கேன். இப்போது பூண்டு வெங்காயம் நல்லா வந்து வதங்கி வந்த பின்னாடி தக்காளி வந்து ஒரு நாலு நாலு பழத்தை சேர்த்து அதோட தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா வதங்கி வந்த பின்னாடி தான் சொரக்காய் சேர்க்கணும். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்ததும் சொரக்காய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எப்போவுமே நார்மல் பாத்திரத்தில் குழம்பு செய்யறதை விட இந்த மாதிரி சட்டியில் செஞ்சு பாருங்கள். இந்த குழம்புன்னு இல்லை, நீங்கள் எந்த குழம்பு சட்டியில் ட்ரை பண்ணாலும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட வந்து மஞ்சள் பொடி வந்து கொஞ்சம் சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். தண்ணி இதில் சேர்க்கவே இப்போ தேவையில்லை, ஏன்னா தண்ணி வந்து சொரக்காயில் தண்ணி விடும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஓரளவு சொரக்காய் நல்லா வதங்கி வந்த பின்னாடி சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நல்லா மிக்ஸ் ஆகி வந்த பின்னாடி வேக வச்ச தட்டைப்பயிறு இதோடு சேர்த்துக்கணும். ஏன் இப்பயே சேர்க்குறோன்னா அப்போ தான் வந்து தட்டைப்பயிரில் இந்த குழம்பு டேஸ்ட்டு வந்து பிடிக்கும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோடு பார்த்திங்கன்னா அரை மூடி அரைச்சி வச்ச தேங்காய் வந்து ஊற்றிக்கணும். இப்போ வந்து எவ்வளோ நமக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்து குழம்பு வந்து ரெடி பண்ணணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு இப்போ குழம்புக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கரைச்ச புளி வந்து ஊற்றிக்கணும். புளி தண்ணியை ரொம்ப ஊற்ற வேணாம், கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ குழம்பு வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நல்லா வேக விட்ட வாட்டி பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு குழம்பு. அவ்வளோ. இதோடு வந்து சுடு சாதத்தில் சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so so much for வாட்சிங்.